கோவை மதுரையில் நடைபெற்ற முருக பக்தர்கள் மாநாட்டில் திராவிடத்தை ஒழிப்போம் என்று அண்ணா பெரியார் படங்களுடன் வீடியோ வெளியானது குறித்து நான் இன்னும் பார்க்கவில்லை, அதனை பார்த்துவிட்டு பதில் சொல்கிறேன் என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் செய்தியாளர் சந்தித்தார். அப்போது பேசிய அவர், மதுரை முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு யாரும் வரமாட்டார்கள் என திமுக கூறிய நிலையில் மாநாட்டிற்கு முதல் நாள் மூன்று லட்சம் பேரும் மாநாட்டின் போது ஐந்து லட்சம் பேரும் வந்திருந்தார்கள் என்றும் சிறு அசம்பாவிதம் கூட இல்லாமல் மாநாடு நடந்து முடிந்திருக்கின்றது என்றும் குறிப்பிட்டார். மேலும் காவல்துறையினர் ஒருவர் கூட அந்த வளாகத்தில் இல்லை எனவும் அனைவரும் கட்டுப்பாடுடன் இருந்து மாநாட்டில் பங்கேற்று திரும்பினர் எனவும் கூறியதுடன் தோல்வி பயத்தில் திமுகவினர் தற்பொழுது பேசிக் கொண்டிருக்கின்றனர் எனவும் விமர்சித்தார். திருமாவளவன் திருநீரை அளித்தது குறித்து திருமாவளவன் அளித்த விளக்கம் தொடர்பான கேள்விக்கு அதை நீங்கள் நம்புகின்றீர்களா எனவும் நம்புவது போன்று பதிலளிக்க வேண்டும் எனவும் கூறினார். பெரியார் அண்ணா குறித்து மாநாட்டில் வீடியோ வெளியிட்டது வருத்தம் அளிப்பதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி தெரிவித்திருப்பது குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், அது அவர்கள் சொல்லியிருக்கின்றனர் என்றார். நீதிமன்ற அவமதிப்பு என திமுகவினர் தெரிவித்திருப்பது குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், திமுகவினர் நாங்கள் செய்யாததை தான் பேசிக் கொண்டு இருப்பார்கள் என்றும் நேற்றைய மாநாட்டில் பக்தி பாடல்கள், நடனம், பரதநாட்டியம் என நடந்ததாகவும் குறிப்பிட்டார். இதேபோல் அதிமுகவின் வருத்தத்தை சாதாரணமாக பாஜக எடுத்துக் கொள்கின்றதா என்ற கேள்விக்கு அதை நான் இன்னும் பார்க்கவில்லை, பார்த்துவிட்டு கண்டிப்பாக பேசுகிறேன் எனவும் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் முன்னிலையில் திராவிடத்தை ஒழிப்போம் என வீடியோ போடுவது சரியா என்ற கேள்விக்கு நேற்று நிகழ்ச்சி முடிந்தவுடன் நேற்றிரவே புறப்பட்டு கோவை வந்துவிட்டோம், அது என்னவென்று பார்த்துவிட்டு பதில் சொல்கிறேன் எனவும் மழுப்பலாக பதிலளித்தார். அதே வேளையில் ஆர் எஸ் எஸ் நிகழ்வில் அதிமுக கலந்து கொண்டது குறித்த கேள்விக்கும் பதில் அளிக்காமல் தவிர்த்து சென்றார்.
அதிமுகவை சேர்ந்தவர்களை அழைப்பு விடுத்து அந்த இடத்துல வந்து திராவிடத்தை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வெளியிடுறது அது வந்து ஒரு முறையானதா பாக்குறீங்க?
அதாவது நேற்று மீட்டிங் முடித்த உடனே நாங்கள் நான் இரவோடு இரவாக காலை ஆறு மணிக்கு அங்கே வந்துட்டோம். எங்களுடைய சர்ச் சாலங் சாலுக்கு அவங்க வந்திருக்காங்க. நேரே வந்தோம். நிகழ்ச்சி முடிஞ்சு நேரே வரோம். அது என்னங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு அடுத்த இதில் உங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன்.
ஆனா அதே போல திருமாவளவன் வந்து அந்த திருநூறை அழிச்சாரு இல்ல, அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருக்கிறாரு.
ஆமாம்,
வேர்த்திருக்கும் அதனால அழிச்சுட்டோம் அப்படின்னு சொல்றாங்க.
அதை நீங்கள் நம்புறீங்களா? அதை நீங்கள் நம்புறீங்களா? நம்பக்கூடிய மாதிரி சொல்லியிருந்தா பரவாயில்ல.
இல்ல, அந்த வீடியோ பத்தி உங்களுடைய கருத்து என்னங்க? அதாவது அப்புறமா சொல்றேன்றதை விட அந்த வீடியோ வெளியிட்டது முறையானதா?
இல்லை, நான் பார்த்துட்டு கண்டிப்பாக நான் பார்த்துட்டு உங்களை நான் சொல்கிறேன்.
இல்ல, நீ ஏற்கனவே அதிமுக அமைச்சர் பதவியில் இருக்கீங்க, ஏற்கனவே அதிமுக இருந்தவர் நீங்க.
தானேங்கப்பா. நான் இல்லை, அதாவது நான் பார்த்துட்டு கண்டிப்பாக நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். வேற ஏதாவது செய்தி நான் பார்க்கலாம்.
வரைக்கும் அந்த வீடியோ நீங்க பார்க்கல.
ஆர்எஸ்எஸ் நிகழ்ச்சியில அதிமுக கலந்துருக்காங்க.